என்னது, இந்த தண்ணியை குடிச்சாக்கா நம்ம உடம்புல எந்த ஒரு வியாதியுமே வராதா? அட ஆமாங்க, எங்க பையன் ஒருத்தவன் இன்னைக்கு தனியா உக்காந்துருந்தான். ஆனா அவங்க கிட்ட போயிட்டு என்னடா பள்ளிக்கூடம் போகாம இங்க தனியா உக்காந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதை ஏன் ப்ரோ கேட்கற, கொஞ்ச நாளாவே எனக்கு அடிக்கடி சளி, இரும்பல், காய்ச்சல்னு சொல்லிட்டு நிறைய வியாதி வந்து நேருக்குது. இப்படி மாசத்துக்கு ஒரு வியாதி வந்தாக்கா நான் எங்கிருந்து ப்ரோ ஒழுங்கா பள்ளிக்கூடம் போறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். டேய் தம்பி, இதனாலதான் நீ பள்ளிக்கூடமே போகலையா? சரிடா தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி செய்யற மாதிரி என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஆனா அந்த ட்ரீட்மெண்ட்டை நான் சொல்லித்தர மாதிரி ரெகுலரா பண்ணா மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆகும். சரி வாடா தம்பி, அந்த ட்ரீட்மெண்ட் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணி, கொஞ்சோண்டு துளசி. அதெல்லாம் வச்சிருந்த துளசி செடியில ஒரு பத்து பதினஞ்சு இலையை பறிச்சு அந்த செம்பு பாத்திரத்துல இருந்த தண்ணியில போட்டேன். இதை பார்த்த உடனே தம்பி ஒருத்தவன், என்ன ப்ரோ துளசியை பறிச்சு தண்ணியில போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டேய் தம்பி, இந்த துளசி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டதுன்னு சொல்லிட்டு உனக்கும் எனக்கும் நல்லாவே தெரியும். அதனால இந்த துளசியை இது மாதிரி ஒரு செம்பு பாத்திரத்துல இருந்த தண்ணியில ஒரு பத்து பதினஞ்சு இலையை பறிச்சு ஊற வச்சு எட்டு மணி நேரம் கழிச்சு குடிச்சாலே போதும், உன்னுடைய உடம்புல எந்த ஒரு வியாதியுமே டப்புன்னு வராது. முக்கியமா இந்த துளசி தண்ணியை குடிக்கிறதால நம்ம கல்லீரல் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். அது மட்டும் இல்லடா, அந்த துளசி தண்ணியை தொடர்ந்து ஒரு மாசம் குடிச்சுன்னு வந்தாக்கா சளி, இரும்பல், காய்ச்சல்னு சொல்லிட்டு நீ சொன்ன பத்தியா, அப்படி எந்த ஒரு வியாதியுமே உனக்கு வராது. அப்புறம் அந்த வாய் துர்நாற்றம் அதிகமா இருக்கிறவங்க இது மாதிரி இந்த துளசி தண்ணியை ரெகுலரா குடிச்சுன்னு வந்தா கூட அந்த பிரச்சனை கூட சரியாயிடும். இது மாதிரி இன்னும் நிறைய நன்மைகள் இருக்கு இந்த துளசி தண்ணியில. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டான், பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி அமுச்சு வச்சுட்டேங்க வீட்டுக்கு. நீங்களும் இது மாதிரி துளசி தண்ணி குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.